ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. இந்த நாளில் விரும்பிய யாவும் கிடைக்கப்பெற்று மன நிம்மதியும் சந்தோஷமும் உங்கள் வாழ்வை வளப்படுத்தும் இனிய நாளாக உங்களுக்கு அமையட்டும். அருளை புகுத்தி அன்பை பெருக்கி மருளை போக்கிட மன்றங்கள் தந்த ஆன்மீகத்தின் அடையாளம் bangaru அம்மாவின் அவதார திருநாளுக்கு இன்னும் இருப்பது இருபத்தி எட்டு நாட்கள் மட்டுமே. குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க. அன்னையின் அருள் வாக்கு. எத்தனை வருடமாக இங்கே நீங்கள் வந்தாலும் அடிகளார் என்கிற இந்த ஜீவனுக்குத்தான் சக்தி இருக்கிறது என்பதை இங்கு வருபவரில் ஒரு சிலர் மட்டும்தான் அறிந்து வைத்திருக்கிறார்கள். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கர்நாடகா மாநிலம் H M T layout Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை புதுக்கோட்டை மாவட்டம் பாச்சிக்கோட்டை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
என்னுடைய பெயர் குட்டியம்மாள். நான் கம்பத்துலேருந்து வர்றேன். என் வந்து என் குடும்பத்தில் வந்து உறவுகளால் பல பிரச்சனை வந்துச்சு. Billi சூனியம் ஏவலுங்கிற பிரச்சனை நிறைய வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் சக்தி மூலமாக இங்கே கோயிலுக்கு வந்து வந்தோம். வந்து இப்போ பல பிரச்சனைகளுக்கு இடையில நல்லது நடந்து ஓரளவுக்கு என் பிள்ளைங்க வாழ்க்கையில் நல்லா செட்டில் ஆகி இப்போ இங்கே அந்த பதிமூணு வருஷம் மாலை போட்டு வந்தேன். இது ரெண்டாவது வருஷம் தொண்டுக்கு வந்திருக்கேன். வாழ்க்கையில் அம்மா வந்து பார்த்ததுலேருந்து மன நிறைவாக இருக்குது. வா வா வீட்லேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நல்லா சந்தோஷமாக இருக்கோம். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்குது.
omsakthi. குரு வாழ்க, குரு பார்வை வாழ்க. ஒரு முடி உன் உள்ளத்து இருளை அல்லது அழுக்கை போக்க, இன்னொரு முடி உன் குடும்ப அழுக்குகளை போக்கிக் கொள்ள என்பது தைப்பூச இருமுடி பற்றி அன்னை அருளிய அருள்வாக்காகும். கடந்த இருபத்து ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அன்று தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் செவ்வாடை பக்தர்கள் தைப்பூச சக்தி மாலை அணிந்து இன்னலை நீக்கும் இருமுடி கட்டி மேல்மருவத்தூர் அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடம் புறப்பட்டனர். மேல்மருவத்தூருக்கு புறப்பட்ட அனைத்து சக்திகளுக்கும் தலை வாழை இலை போட்டு அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.